பிரதமர் மோடி எத்தனை முறை தமிழகத்திற்கு வருகை தந்தாலும் அவரின் தந்திரங்கள் பலிக்காது என்று அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து சென்னை கொளத்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
அரசு அறிவித்த ஐநூற்றி அறுபது திட்டங்களில் அறிவிக்கப்படாத திட்டங்களையும் சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஐநூறு திட்டங்களை வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றிய ஒரே அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பொற்கால ஆட்சியிலே நடைபெற்றுவதை மக்கள் மகிழ்ச்சியோடு பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மகளிர் உரிமை திட்டம் என்றாலும் சரி, நான் முதல்வன் திட்டம் என்றாலும் சரி, விடியல் பயணம் என்றாலும் சரி, இன்றைக்கு மகளிர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பெண்ணினத்தின் பேரொளியாகவே கருதுகின்ற ஒரு சூழல் தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கின்றது. நிச்சயம் இந்த தேர்தலில் வாக்குறுதிகளை நிறைவேற்றிய முதல்வர் என்பதால் தான் இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை மக்கள் இந்தியா கூட்டணிக்கு அளிக்க தயாராக இருக்கின்றார்கள்.
இந்த மாத இறுதியில மறுபடியும் முதல் பிரதமர் வந்து பரப்புரைக்காக தமிழ்நாடு வராரு.
நான் ஏற்கனவே சொன்னது போல்தான் பிரதமருக்கு தூக்கம் தொலைந்து விட்டது. தமிழகத்தை நினைத்து நினைக்கின்ற போதெல்லாம் தமிழகத்திற்கு வர துடித்து கொண்டிருக்கின்றார். தமிழக மக்கள் ஏமாளிகள் அல்ல. பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருந்தபோது இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்டு, இலங்கை த இல இலங்கையிலே நம்முடைய தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டு, தமிழக மீனவர்களுடைய படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டு, படகுகள் சேதாரப்படுத்தப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்க அடைக்க போது பத்து ஆண்டுகளாக வாய்மூடி மௌனிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு மீனவர்கள் மீது பாசம் கொண்டவர்கள் போல் கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்றிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது போல் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து இப்பொழுதுதான் விடுபட்டிருக்கின்றார்கள். பிரதமர் தினந்தோறும் கூட தமிழகத்தில் இருக்கட்டும், பதினேழாம் தேதி வரையில் இங்கேயே கூட தங்கட்டும், மத்தியிலே இருக்கின்ற அனைத்து அமைச்சர் கூட படையெடுத்து வரட்டும். திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற தொண்டனும் வீறு கொண்டு எழுந்திருக்கின்றான். மக்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு இந்த தேர்தலில் தமிழகத்தில் மோடியை விரட்டுவதுதான் என்ற மனநிலையிலே இன்றைக்கு தமிழக மக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே எத்தனை முறை படையெடுத்து பயணம் செய்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் தரை வழியாக இருக்கட்டும், ஆகாய மார்க்கமாக இருக்கட்டும், அல்லது நீரிலே இருக்கட்டும், அல்லது ரோட் ஷோவாக இருக்கட்டும், அல்லது ஆளை திரட்டி பணத்திற்காக கூடுகின்ற பொதுக்கூட்டம் என்றாலும் சரி, நிச்சயம் தமிழகத்திலே இந்த முறை மோடியின் பாட்சா எப்பொழுதும் போல் பலிக்காது.